ஹாய் மகளே, பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாருமே பிபி செவனோட bb kondattam எப்படா வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக எதிர்பார்த்துருந்தீங்க. இந்த ஒரு பிபி கொண்டாட்டமானது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இதோட ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருக்கு இவிபி சிட்டியில். நெக்ஸ்ட் ஒன் வீக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்த பிபி கொண்டாட்டத்தோட இந்த bb kondattam பயங்கர டிஃப்ரென்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நடந்த bb kondattam எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து ஒன்றா கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஒரு ஒரு பிளேஸில் வந்து உட்கார வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் அப்படிங்கிறத விட இந்த சீசனில் அதிகமாக கண்டென்ட் கொடுத்ததாக இருக்கட்டும், அதிகமாக பேசப்பட்டதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். பாசிட்டிவ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் இருந்தாங்க. நெகட்டிவ் சைடில் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தாலும் பெண்கள் தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இந்த சீசன் வந்து பெண்களை மையப்படுத்தி பயங்கரமாக மூவ் ஆச்சு. ஸோ அதனால் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி இந்த ஒரு ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிபி கேர்ள்ஸ்ன்னு போட்டு தனியாக அதில் உள்ள குயின்ஸ், அதாவது இந்த பிபி செவனில் இருந்து பெண்களை மட்டும் தனியாக உட்கார வச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட் எப்போ டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கிற அப்டேட்டை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். பை.